வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் தரிசனம் செய்ய செல்லும் இடம் பொற்பனையாங்கோட்டை முனீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயம் புதுக்கோட்டையில் இருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. வாங்க எப்படி செல்வது என்று பார்ப்போம். பொற்பனைக்கோட்டை முனீஸ்வரர் ஆலயத்திற்கு திருக்கட்டளை வழியாக செல்லும் போது சாலையின் இருபுறமும் ஆரஸ்வதி காடுகளின் அழகை ரசித்துக் கொண்டே செல்லலாம். புதுக்கோட்டை பேருந்து நிலையத்திலிருந்து இங்கே செல்ல ஆட்டோ வசதி உள்ளது. திருவள்ளுவர் சிலை புதுக்குளம் பஸ் ஸ்டாப்பில் இருந்து திருக்கட்டளை வரை செல்ல மினி பேருந்து வசதி உள்ளது. அங்கிருந்து நடக்கும் தொலைவில் தான் கோவில் அமைந்துள்ளது. கோவில்களில் ஆண்டுதோறும் ஆடி மாதம் திருவிழா நடைபெறும். ஆடி மாத கடைசி வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சிறப்பு பூஜைகள், பால்குடம், காவடிகள் எடுப்பார்கள். பொற்பனைக்கோட்டை பெரியவாரிக்கரையில் பழமை வாய்ந்த கீழக்கோட்டை ஆதிமுனீஸ்வரர் ஆலயம் உள்ளது. மேற்கு பகுதியில் மேலக்கோட்டை முனீஸ்வரர் ஆலயம் உள்ளது. ஞாயிற்றுக்கிழமைகளில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக காணப்படும். திருவிழா நாட்களை தவிர மற்ற நாட்களில் பேருந்து வசதி அதிகம் கிடையாது. கோயிலை சுற்றி ஆங்காங்கே அர்ச்சனை சாமான்கள் விற்கும் கடைகள் உள்ளது. நீங்கள் அர்ச்சனைக்கு தேவையான பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.